Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்னைக்கு மாங்காய் பருப்பு தான் நம்ம செய்ய போகிறோம். நல்லா ஒரு ஆந்திரா ஸ்டைலில் நம்ம மாங்காய் பருப்பு நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாங்காய் பருப்பு செய்கிறதுக்கு ஒரு மாங்காய் நான் எடுத்துருக்கிறேன். நல்லா தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பருப்பு ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு வந்து நான் எடுத்து குக்கரில் சேர்த்துட்டேன். பாருங்கள், இந்த டம்ளர் அளவுக்கு தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பருப்பு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மாங்காயை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். மூணு அண்ணா மிளகா கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாவை கட் பண்ணி நம்ம சேர்த்துட்டோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம நல்லா சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நம்ம பருப்பை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம சிம்மிலே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், ரொம்பையும் நம்ம வேக வச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு தான் நம்ம வேக வைக்கணும். நல்லா ஒரு கரண்டியால் மசிச்சு விட்டுக்கலாம். பருப்பு மத்து இருந்தால் நம்ம அதை வச்சே மசிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கரண்டியால் தான் மசிச்சு எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக நம்ம வரமிளகாத்தூள் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து சேர்த்துக்கோங்க. மாங்காலையும் நமக்கு நல்ல புளிப்பு இருக்கும். அந்த புளிப்புக்கு நம்ம தகுந்தபடி நம்ம வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை எடுத்து வச்சிடலாம். நமக்கு பருப்பு கொதி வர்றப்போ கெட்டி பக்குவத்துக்கு வரும். அதனால தான் நம்ம தண்ணி சேர்க்கிறோம். நமக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு ஆயில் சூடாயிருச்சு. நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு நாலன்னா நான் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு ஆறுன்னா நான் அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
நீங்களும் எங்க கூட சொல்லுங்க.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
ப்ளூபெர்ரி குன்று.
அவ்வளோதாங்க, நமக்கு வந்து தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பருப்போடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
நீங்களும் எங்க கூட பாடுறீங்களா? நாங்க ரெண்டு பேரும் பெரிய வேட்டைக்கு போயிட்டு இருக்கோம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சூப்பரான மாங்காய் பருப்பு நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுக்குள்ள நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
ஆ, படகு.
நம்ம வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
கரெக்ட். முட்செடிகள் நிறைந்த காடு.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு ஆந்திரா ஸ்டைலில் மாங்காய் பருப்பு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுக்குள்ள நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு மாங்காய் பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தில் நம்ம மாங்காய் பருப்போடு சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு வறுவல் இதெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிட்றப்போ அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.